ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். திருவிழா திருவிளையாடல் புராணத்திலே ஐந்தாவது படலமாக தடாகை பிராட்டியாரின் திருமண படலத்தை பற்றி நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மீனாட்சி அம்மனின் திருக்கல்யாணம் அப்படின்னு கூட சொல்லலாம். மீனாட்சி அம்மனுக்கு முதலில் வைத்த பெயர் தடாகை. ஆகையால் தான் தடாகை பிராட்டியாரின் திருமண படலம் என்று அது சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கையர்கன்னியான மீனாட்சி அம்மன் மதுரையை நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறார். மீனாட்சியின் அன்னை காஞ்சனமாலைக்கு தனது மகளுக்கு வயசாகிட்டே போகுது, இன்னும் திருமண காரியங்கள் திருமண காலங்கள் கைகூடவில்லையே அப்படிங்கிற ஏக்கம் கவலை உண்டு. எந்த தாயாருக்குத்தான் இருக்காது. தனது மகளுக்கு திருமண காரியம் காலங்கள் வயது வந்துவிட்டால் திருமணம் நன்றாக நடக்க வேண்டும், ஒரு நல்ல பையன் பையில ஒரு நல்ல பையன் கையில் பிடிச்சு கொடுத்துட்டு நாம் நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஏக்கம் கவலை தாக்கங்கள் எல்லா அம்மாமார்களுக்குமே இருக்கும். இது மீனாட்சியின் வளர்ப்பு தாயான காஞ்சனமாலைக்கு மட்டும் இருக்காதா என்ன? மீனாட்சியை பார்த்து கேட்குறாங்க, என்னம்மா உனக்கு இன்னும் இந்த கல்யாண காரியங்கள் காலங்கள் கைகூடவில்லையே அப்படின்னு காஞ்சனமாலை கேட்குறா. அதற்கு தடாகை மீனாட்சி அம்மன் என்ன சொல்கிறாள் என்றால், அம்மா அதெல்லாம் காலகாலத்தில் நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்குமா. இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் அப்படி தான் டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க. நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும், நடக்க வேண்டிய இடத்துல நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்குமா. ஏன் நீங்கள் அதை பற்றி கவலைப்படுறீங்க, போமா, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நாட்டை நல்லாட்சி செய்யணும், வரியெல்லாம் எல்லா பக்கத்துலேருந்து வரவில்லை, அதெல்லாம் சரி பார்க்கணும், ஒரு சிற்றரசர்களை எல்லாம் நமது கைக்குள் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போர் புரிய போகிறேன் அப்படின்ட்டு போர்க்கோலம் கொண்டு போர் புரிய செல்கிறாள் மீனாட்சி.
மீன்கொடி பறக்க ரதத்தில் ஏறி போருக்கு கிளம்புகிறார். முதலில் பூ உலகத்தை வெற்றி கொள்கிறார், வெற்றி கொடியை நாட்டுகிறார். கிழக்கே அமராவதியை வென்று இந்திரனிடம் இந்திரனிடம் இருந்த கற்பக விருட்சம், காமதேனு, ஐராவதம் இவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டு தென்கிழக்கே அக்னியை வென்று அவர் கொடுத்த காணிக்கைகளை பெற்றுக்கொண்டு தெற்கே யமனையும் வெற்றி வாகை சூடி வெகுமதியை வாங்கி கொண்டு தென்மேற்கே நிருதியை வெற்றி கொண்டு வடக்கே வாயுவையும் தோற்கடித்து வடமேற்கே சோமனை வெற்றி கொண்டு மேற்கே வருணனையும் வெற்றி கொண்டு இவ்வளவு வரிசையா வாயுவையும் வெற்றி கொண்டு சோமனையும் வெற்றி கொண்டு மேற்கே வருணனையும் வெற்றி கொண்டு வரிசையாக வெற்றி கொடி நாட்டிக்கிட்டே போய்கிட்டே இருக்கா. கடைசியாக வடகிழக்கு பகுதிக்கு போகிறாங்க. அங்கேயும் வெற்றி பெற்று விட்டார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சிவகணங்கள் ஓடோடி சென்று இந்த செய்தியை நந்திதேவர் ஓடி போய் சிவன்கிட்ட போய் சொல்கிறார். சுவாமிகளே, ஒரு பெண் நமது சிவகணங்களை எல்லாம் ஆட்டி படைக்கிறார். வெற்றி வாகை சூடி முன்னேறி கொன்றே நமது கைலாயம் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சிவனிடம் சொன்னவுடன் சிவன் சரி நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்ட்டு ரிஷபாசூடனராக ஒளி வெள்ளத்தில் வருகிறார். காளையின் மீது ஏறி வருகிறார். அது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. மீனாட்சி காளையின் மீது வரும் அந்த நபரை பார்க்கிறார். கண்ணெல்லாம் கூசுது, ஒளி வெள்ளம், சிவந்த மேனி, சடை முடி, புலித்தோல் பொருத்தி இருக்கிறார். கையிலே சூலம், இன்னொரு கையிலே உடுக்கை, அப்படியே ஒளி பிளம்பா அப்படியே வர்றார். மீனாட்சி யாருடா இவர், இவ்வளவு அழகா இருக்காரு அப்படிங்கிறத பார்த்து அப்படியே அந்த அழகுல மயங்கி அப்படியே மீனாட்சி நிற்கிறா. இந்த அழகுல மயங்கி நின்ன உடனேயே மீனாட்சியின் மார்பில் இருந்த மூன்று தனங்களில் ஒன்று மறைந்து விடுகிறது. இதை மீனாட்சியின் மந்திரி சுமதி பார்க்கிறார். அரசி, அரசே, அரசியாரே, நீங்கள் பிறந்தவுடன் அசரி ஒலி ஒன்று கேட்டது. உங்கள் மணவாளனை நீங்கள் பார்த்தவுடன் உங்கள் மார்பில் இருக்கும் மூன்றாவது தனம் மறைந்துவிடும். அதுபோலவே இப்போது நடந்திருக்கிறது. அப்ப இவர் தானே உங்க மணவாளன் அப்படின்னு சொல்றா. மீனாட்சியோ காதில் கேட்டும் கேட்காமையும் வந்த நபரையே அப்படியே காலை மீது வந்த அந்த அழகு அழகனை பார்த்து கொண்டே இருக்கிறாள். அழகுனா அழகு, அப்படி அழகுங்க. இறைவனே அல்லவா காலை வடிவ காலை மீது ஏறி வருகிறார். அப்ப எப்படி இருக்கும்? பார்த்து கொண்டே இருக்கிறாள். இவளுக்கு வெட்கம் கூடிவிடுகிறது. நாணி கோணி தனது கால் கட்டை விரலால் நிலத்திலே கோலம் போடுறா. பெண்களுக்கு வெக்கம் வந்துட்டா பார்த்தீங்கன்னா அப்படியே கையை ஒரு மாதிரியாக வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படியே நிலத்தில் கட்டை விரலால் கோலம் போடுவாங்க. அப்போ அவங்க மனசில் சந்தோஷம் ஆட்கொண்டிருக்கிறது அப்படின்னே போயிடலாம். இந்த காட்சிகளை எல்லாம் சோமசுந்தரர், சொக்கநாதர், பரமன் பார்த்து கொண்டே இருக்கிறார். தேவி மீனாட்சி, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நானே உனது மணவாளன். திங்கட்கிழமை சோமவாரத்தில் மதுரை வந்து உனது கரத்தை பிடிப்போம் அப்படின்னு சொல்ல, போர்க்கோலத்தில் இருந்த மீனாட்சி மணக்கோலத்தில் மதுரை வந்து சேர்கிறார். மதுரை வந்தாச்சு. ஓடோடி போய் அம்மாட்ட போய் கட்டி பிடிச்சு, அம்மா அப்படின்னு நடந்த விஷயத்தை பூரா சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மருமகன் வந்தாச்சு, சோமவாரத்தில் வந்து என்னை கரம் பிடிப்பதாக உறுதியளித்திருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே காஞ்சனமாலைக்கு சந்தோஷம் என்ற எல்லைக்கு அளவே இல்லை. சந்தோஷத்தால் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். அப்போ உடனே அரச சபை கூட்டப்படுகிறது. எல்லா அமைச்சர்களுக்கும் கட்டளையிடுகிறாள் காஞ்சனமாலை. எனது மகள் மீனாட்சியின் கல்யாணம் மதுரை மாநகரிலே தடபுடலாக இருக்க வேண்டும். இதுவரையில் யாரும் நடத்திராத அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் அப்படின்னு அமைச்சர்கள்ட்ட சொல்ல, அமைச்சர்கள் திருமண வேலையை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்டை நாடுகளுக்கு தேதி சொல்லப்படுகிறது. மன ஓலை, அதாவது திருமண ஓலை. இப்போல்லாம் நம்ம திருமண பத்திரிக்கை கொடுக்குறோம், அந்த காலத்தில் மன ஓலை என்பார்கள். அந்த மன ஓலை எல்லா நாட்டிற்கும் அனுப்பியாச்சு. தேவியின் கல்யாணம் அல்லவா, மதுரையே குலுங்குகிறது, மதுரையே அலங்கார மதுரையாக ஆகிறது. தோரணம் கட்டுறாங்க, வாழைமரம் கட்டுறாங்க, பந்தல் போடுறாங்க. அவங்கவுங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ தனது சக்திக்கு அப்படி அந்த ஊரவே அழகுபடுத்துகிறாங்க அப்படின்னே சொல்லிடலாம். திருமண மண்டபம் எப்படி அமைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பொன்னாலும் நவரத்தினங்களாலும் திருமண மண்டபம் அலங்கரிக்கப்படுகிறது. மண்டபத்தின் நடுவே மணவே மணமேடை பலவித பூக்களால் அலங்காரம் செய்யப்படுகிறது. வந்தவங்க உட்காரணும் இல்லையா, பஞ்சு மெத்தை இருக்கையில் போடப்படுகிறது. இப்போ இந்த காலத்தில் நம்ம சீரியல் செட்டு அதெல்லாம் போடுறோம். அப்போ வந்து விளக்குகள் ஏற்றப்படுகிறது, கலர் கலராக ஏற்றுறாங்க. சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே வச்சு இனிப்பில் இத்தனை வகை, காரத்தில் இத்தனை வகை, அப்பளத்தில் இத்தனை வகை, பாயாசத்தில் பார்த்தீங்கன்னா பத்து வகை அப்படின்னு சாம்பார் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை சாதம், இது போக வெள்ளை சாதம், சாம்பார், ரசம், மோர், இதெல்லாம் அப்படியே மணக்குதுங்க. அந்த சமையல் கூடமே நலபாவத்தால் மணக்கிறது. அப்போ மதுரையின் அரசிக்கு அல்லவா கல்யாணம், சாப்பாட்டை பற்றி சொல்லவா வேண்டும்? அமுதம் அள்ளி அள்ளி படைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் சாப்பாடு அவ்வளவு அழகாக நடக்குது. மாப்பிள்ளையாக சொக்கநாதர் பட்டாடை உடுத்தி சூலத்தை கையில் ஏந்தி காளையின் மீது அமர்ந்து வருகிறார். அதுதாங்க மாப்பிள்ளை அழைப்பு. இப்போல்லாம் நம்ம காரை வச்சு அழைக்கிறோம். அந்த காலத்தில் ரதத்தில் அழைப்பாங்க. இவர் சிவன் வந்து தனது வாகனமான காளையின் மீதே வருகிறார். அப்படி ஜொலிச்சுக்கிட்டு வர்றார். மாப்பிள்ளை அழைப்பெல்லாம் முடிஞ்சாச்சு. ஊரே கண்கட்டாமல் மாப்பிள்ளை அழைப்பை பார்க்குது. ஏண்டி இவ்வளவு அழகாடி, இவ்வளவு அழகான ஒருத்தரை நான் இது வரைக்கும் எனது வாழ்க்கையில் பார்த்ததே இல்லடி, இவனை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு, மாப்பிள்ளை அவ்வளவு அழகோ அழகு அப்படின்னு வீதிகளில் நின்று பெண்கள் பேசிக்கொள்ளி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். மாப்பிள்ளை அழைப்பு முடிஞ்சாச்சு. மாப்பிள்ளை மண்டபத்துக்கு வந்தாச்சு. அடுத்து என்ன, கல்யாணம் தானே. குபேரன் மாப்பிள்ளையை அலங்காரம் செய்ய, குண்டோதரன் குடைபிடிக்க, மாப்பிள்ளை மனைப்பந்தலுக்கு மணப்பந்தலுக்கு வந்து அப்படியே சம்மணம் போட்டு உட்கார்றார். அடுத்து மணப்பெண் வர மணப்பெண் வர வேண்டும் அல்லவா? மாப்பிள்ளைக்கே இவ்வளவு அலங்காரம் என்றால் பெண்ணிற்கு சொல்லவா வேண்டும்? இன்றைக்கெல்லாம் பியூட்டி பார்ஸ் பியூட்டி பார்லரில் வந்து வந்துடுறாங்க பெண்கள், வந்து அழகுபடுத்துகிறாங்க. இங்கே முகூர்த்த நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்கும். முகூர்த்த நேரம் நெருங்கிட்டு இருக்கு, வாங்கோ வாங்கோ அப்படின்னு வாத்தியார் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பார். காதில் கேட்டால் தானே. அங்கே அப்போ தான் சடை அலங்காரமே நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த வர்றோம் சாமி, இந்த வர்றோம் சாமிம்பாங்க, வந்தால் தானே. ஆக இப்போல்லாம் பியூட்டி பார்லர் பெண்கள் வந்து அலங்காரம். அந்த காலத்தில் மருதாணி காலுக்கு விடுவாங்க, கையில் வளையல்கள், சடை அலங்காரம், இப்படியெல்லாம் தோழிகள் மீனாட்சிக்கு செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லா கல்யாணத்துலையும் இதுதாங்க நடக்கும். இங்கே வாத்தியார் வந்து உட்காந்துக்கிட்டு கூப்பிடுறார், நல்ல நேரம் முடிகிறதுக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்குது, சீக்கிரம் பண்ண அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க அலங்காரம் மீனாட்சிக்கு அழகாக செய்து தோழி பெண்கள் சூழ மீனாட்சி அம்மன் மணப்பெண்ணாக மணவரைக்கு வந்தாச்சு. கருட வாகனத்திலே மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் வந்து இறங்கியாச்சு. பிரம்மாவும் சரஸ்வதியும் அன்ன வாகனத்தில் வந்து இறங்கியாச்சு. இந்திரனும் இந்திராணியும் முன்னதாகவே வந்துட்டாங்க. பிரம்ம ரிஷிகளும் கல்யாணத்திற்கு வந்து விட்டார்கள். அப்புறம் என்ன, யாகம் வளர்க்க வேண்டியது, தாலி கட்ட வேண்டியது தானே. யாகங்கள் முறைப்படி வேத மந்திரங்கள் சொல்ல திருமணத்திற்கே உண்டான அந்த ஓம் மாங்கல்யம் தந்துனானே அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி சொக்க சொக்கேச பெருமான் சொக்கநாதர் மதுரையின் அரசியான தடாகை பிராட்டியார் என்ற மாணிக்க மீனாட்சி மரகத மீனாட்சி கழுத்திலே திருநான் கட்டுகிறார், திருமாங்கல்யத்தை கட்டுகிறார். இந்த மாணிக்க மீனாட்சி மரகத மீனாட்சிக்கும் சொக்கநாதருக்கும் திருமணம் சுப நன்னாளிலே இனிதாக நடந்து முடிகிறது. இவ்வாறாக அங்கையர்கண்ணி என்ற மீனாட்சிக்கு திருமணம் இனிதாக நடந்து முடிகிறது. மீனாட்சியின் திருவிளையாடல் புராணத்திலே தடாகையின் திருமண படலமாக ஐந்தாவது படலமாக நாம் இதை தெரிஞ்சுக்கலாம். நாலு படலம் முடிஞ்சு இப்போ ஐந்தாவது படலத்தை பற்றி பேசியாச்சு. அடுத்து ஆறாவது படலத்துக்கு போகலாம். இப்போ இந்த ஐந்தாவது படலம் தடாகை பிராட்டியாரின் திருமண படலத்தை பற்றி பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம், வாழிய வளமுடன்.